ஒரு சில குடும்பத்திலே பார்த்தோம் என்றால் எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு நிம்மதியே இல்லை என்றெல்லாம் சொல்வார்கள். காரணம், நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் பையன் சொன்னபடி கேட்கவில்லை, அல்லது கணவன் மனைவிக்குள் வேற்றுமை என்றால் அந்த உணர்வுகளை சீராக நாம் தூய்மைப்படுத்தவில்லை, மாற்றியமைக்கவில்லை என்றால் நினைவுகள், உணர்வுகள், எண்ணங்கள் மாறிவிடுகின்றது. பையன் சொன்னபடி கேட்கவில்லை, இப்படியே செய்து கொண்டிருக்கின்றான், எதிர்காலத்தில் என்ன ஆகப் போகின்றானோ என்று வேதனையாக நினைவுகள் அதிகமாக செல்ல அதுவே உடலுக்குள் கைகால் குடைச்சலாகி சிந்திக்கும் தன்மை இழக்கச் செய்து விடுகின்றது. பின் பையனை உதைக்கும் நிலை, திட்டும் நிலையெல்லாம் வந்து கடைசியிலே அவனை நல்வழிப்படுத்தும் நிலைகளுக்கு மாறாக நாசமாக போடா என்று சொல்ல வேண்டி வந்து விடுகின்றது. ஆனால் பையன் மீது இப்படி வேதனையாகி அவன் மீது நினைவு அதிகமாகிவிட்டால் உடலை விட்டு சென்றால் அவன் உடலுக்குள் தான் செல்ல வேண்டி வரும். மீண்டும் அங்கே வேதனையை கூட்டி அவனை கெடுத்து வாழ விடாதான் செய்யும். இப்பொழுது சம்பாதித்த பணத்தை, சொத்தை காக்க ஞானம் வேண்டுமா இல்லையா? ஞானம் இல்லை என்றால் சொத்தை காக்க முடியுமா? கணவன் மனைவிக்குள் பார்த்தோம் என்றால் எல்லாம் சந்தோஷமாக இருப்பார்கள். சில சந்தர்ப்பங்கள் ஆண்கள் வெளியிலிருந்து வரும்பொழுது வெறுப்பாக வந்திருப்பார்கள். ஆனால் அது சந்தர்ப்பம் தெரியாதபடி வீட்டிலே மனைவி ஏதாவது கேட்டால் கணவனிடமிருந்து பதில் கடுமையாக அல்லது வெறுப்பாக வரும். எப்பொழுது பார்த்தாலும் என் வீட்டுக்காரர் என் மீது எரிந்து எரிந்து விழுகின்றார், கொஞ்சம் சாந்தமாகத்தான் சொன்னால் என்ன என்று பதிலுக்கு பேசுவார்கள். நானா கோபமாக பேசுகின்றேன், நீதான் என்னை கோபமாக பேச தூண்டுகிறாய் என்று அறியாமலே அங்கே சண்டை வரும். சண்டை போட்ட பின் என்ன ஆகும்? கணவர் கோபமாக இருக்கின்றார், சரி ஏதோ பார்த்து செய்யலாம் என்று செய்ய போனால் கணவர் அதை உற்று பார்ப்பார். ஆனால் அவர் அந்த வெளியிலிருந்து வந்த வெறுப்பின் நிலையில் இருக்கப்படும் பொழுது அவர் எண்ணியதற்கு மாறாக, அதாவது அதை சுறுசுறுப்பாக செய்யவில்லை என்றால், நான் சொல்லுகின்றேன் நீ ஏட்டிக்கு மூட்டியாக செய்கின்றாய் என்று மீண்டும் சண்டை வரும். இதெல்லாம் உணர்வுகளின் இயக்கம். செவுத்தில் அடிக்கப்பட்ட பந்து போல் ஒவ்வொருவருக்குள்ளும் இது சுழன்று சுழன்று இந்த சண்டையினுடைய உணர்வுகள் சண்டையிட்டது. அது தாய் தந்தை குழந்தையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் சரி, இந்த கலவை ஆன பின் அடுத்து நல்ல காரியங்களை சரியாக செய்ய விடாது. ஒரு சம்பாதிக்கிற வேண்டும் என்று தொழிலுக்கே சென்றாலும் கடை நடத்தி கொண்டிருந்தாலும் வியாபாரத்தை தடைப்படுத்தும்.
குழந்தைகளிடம் கடுமையாக வெறுப்பாக பேச வேண்டி வரும். நண்பர்களாக இருந்தாலும் பகைமையாக்கிவிடும். சம்பாதிப்பதை தெளிவாக வைக்க முடிகின்றதா? ஏனென்றால் இதெல்லாம் சந்தர்ப்பம். முதலில் சொன்ன மாதிரிதான் மோதலின் உராய்வினால் வரக்கூடிய உணர்வுகள் நம்மை இப்படி மாற்றி விடுகின்றது. நாம் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? எல்லா நல்லதும் தான் செய்கின்றோம், ஆனால் இப்படி ஆகிவிட்டதே, குடும்பத்திற்குள் நிம்மதியே இல்லை என்று இதையே வாக்காக பிடித்துக் கொள்வார்கள். தொழிலை விட்டு விடுவார்கள். சிந்திக்கும் நிலை இல்லாது போய்விடும். வெளியிலேயும் வெறுப்பு, வீட்டிலும் வெறுப்பு. இது எதனால் இப்படி வருகின்றது? ஏனென்றால் முதலில் சொன்னது மாதிரிதான், குழந்தை மீதோ மனைவி மீதோ கணவன் மீதோ சந்தர்ப்பத்தில் வெறுப்போ கோபமோ பதிவாகி அது விளைய ஆரம்பித்து விடுகின்றது. அதை சீர்படுத்துவதில்லை. அங்கே பொறுமை இல்லாது பொறுப்பை இழந்து பேச பேச ஒவ்வொன்றிலும் அந்த உணர்வுகள் இணைந்து தொழில் மட்டமாகின்றது. அல்லது வேலை பார்க்கும் இடங்களில் மேலதிகாரியிடம் இந்த உணர்வுகள் இயக்கப்பட்டு அங்கேயும் கெட்ட பேர் வந்து விடுகின்றது. ஆக எல்லா பக்கம் இந்த நிலை வரும்பொழுதுதான் வீட்டில் நிம்மதி இல்லை என்ற நிலை வருகின்றது. ஆக ஒருவருக்கொருவர் இப்படி உணர்ச்சி வசப்பட்டு செய்யும் நிலைகள் இந்த குடும்பம் முழுவதுமே பரவிடுகின்றது. ஆனால் நாம் சமையல் செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனால் வேகமாக செய்ய வேண்டும் என்று நெருப்பை மட்டும் கூட்டினால் என்னாகும்? அடியில் இருப்பது அனைத்தும் கருகிவிடும். நடுப்பகுதியில் இருப்பது கொஞ்சம் வேகும், ஆனாலும் குலைந்து போகும். மேலே இருப்பது சுத்தமாகவே வேகாது போய்விடும். இந்த மூன்று நிலையாகி வந்துவிடும். ஆனால் இந்த தியானத்தை சீராக கடைப்பிடிக்கின்றார்கள் என்றால் இந்த கோபம் வருகிறது அல்லது உணர்ச்சி வசப்படும் நிலை வருகிறது என்றால் அது எதனால் வருகிறது என்று தெளிவாக தெரிய வரும், நிச்சயம் தெரியும். அதை மடக்கி உடனடியாக ஆத்ம சுத்தி செய்யச் சொல்லும். இதையும் நீங்கள் உங்கள் தியானத்தை கடைப்பிடிப்போர் அனுபவத்தில் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் முழுமையாக தெரிந்து கொள்ளாதபடி நானும் தியானம்தான் செய்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு எதை செய்தாலும் வீட்டிலே தொல்லையில் வருகின்றது, எப்பொழுது பார்த்தாலும் சண்டை வருகின்றது, யாருமே சொன்னால் கேட்க மாட்டேன் என்கிறார்கள் என்று இப்படி சொல்பவர்களும் உண்டு. ஏனென்றால் இதெல்லாம் காரணம் பூர்வ புண்ணியத்தால் வருவது. பூர்வ புண்ணியம் என்றால் தாய் வழியிலே கருவிலே குழந்தையாக இருக்கும் பொழுது பதிவான உணர்வுகள் இயக்க சக்தியாக வருவது. ஆனால் பூர்வ புண்ணியத்தின் வழியில் வந்தாலும் கூட அதையும் மாற்றுவதற்கு துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று இந்த உணர்வை கூட்டினால் நிச்சயம் அதையும் மாற்ற முடியும். அதனால் இப்படி அறியாது இயக்கக்கூடிய இது போன்ற தொல்லைகளிலிருந்து மீட்டிக் கொள்வதற்குத்தான் துருவ நட்சத்திரத்தின் ஆற்றலை பெறக்கூடிய சக்தியாக உங்களுக்கு கொடுக்கின்றோம். செய்து பார்த்தேன் முடியவில்லை என்று விட்டுவிட்டால் தெளிவில்லாத நிலையாகிவிடும். ஆகவே சிந்தித்து செயல்பட வேண்டும். யாம் கொடுக்கும் வாக்குகளை பதிவு செய்து அவ்வப்பொழுது ஆத்மசுத்தி செய்து சந்தர்ப்பத்தால் ஏற்படக்கூடிய தீமைகளை மாற்றியமைக்கும் நல்ல சந்தர்ப்பமாக உருவாக்கி அருள் உணர்வை பெருக்கும் சந்தர்ப்பமாக மாற்றிடல் வேண்டும். அது அதன் வழி நாம் செயல்பட்டோம் என்றால் குழந்தை மீதோ கணவன் மீதோ மனைவி மீதோ அல்லது நண்பர்கள் மீதோ வரக்கூடிய வெறுப்புகளை ஆத்திரங்களை மாற்றிக்கொள்ள முடியும். தொழிலும் சீராகும். வேலை பார்க்கும் இடங்களிலும் நல்ல பேரை நாம் சம்பாதிக்கும் நிலை வருகின்றது. இப்படி செய்ய ஆரம்பித்தால் தன்னிச்சையாக வீட்டில் நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமும் ஞானமும் தெளிந்த நிலைகளும் ஏற்படும்.